நீயே பேசு.
இந்த மாதிரி காரப்பொரி எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். பாய். பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொரியை வச்சு காரப்பொரி செய்ய போகிறோம். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க.
மசால் பூரி செய்ய மாட்டியா?
எல்லாம் ஒன்று தான். இப்போ பார்த்தீங்கன்னா
இல்லையே, மசால் பூரினா வேறு, காரப்பொரி வேறு. மசால் பொரிக்கு மசால் போடுவாங்க, காரப்பொடிக்கு காரம் போடுவாங்க.
அதை இப்படி வச்சிருவோம். அதுக்கு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு நாலு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன்.
ஏன் நாலு பல் எடுத்த போதாதா?
நாலு பல்லு தான். என்ன உன் பல்லு, ஓ ரெண்டு பல்ல தூக்கி போடு.
நாலு பல் எடுத்தால் பொக்க பொக்கவாய் ஆயிடுவேன். நாலு பல் எடுத்தா.
அப்புறம் வந்து தனி மிளகாத்தூள் எடுத்துக்குவோம். தனி மிளகாத்தூள் எடுத்துருக்கேன். நல்லெண்ணெய் போட்டுக்கலாமா தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாமா? தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
ம்.
சரியா?
தேங்காய் எண்ணெய் எடுத்து செக்கில் ஆட்டினா தேங்காய் எண்ணெய்
தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். மூடி இருக்கா திறந்துருக்கான்னு தெரியல.
திறந்தா இருக்குது.
திறந்தா இருக்கு. ஓகே, இதுக்கு முதல்ல எண்ணெய் சட்டி எடுத்துக்கலாம்.
காட்டுறேன்.
வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கலாம்.
ஆமாம்,
ஏன்னா அரிஞ்சு தான் முதல்ல வச்சுக்கணும். ஏன்னா பொரி வந்து நவுத்து போயிடும். பொரித்த உடனே வெங்காயத்தை அதில் போட்டுடணும். ஓகே,
இப்போ பொரிக்கும் போது வெங்காயம் போட மாட்டியா?
பொரிக்கும் போது போடக்கூடாது, இது பச்சையாக போடுறது.
இந்த மாதிரி பொடி பொடியாக வெட்டிக்காங்க, வெட்டி பழகிக்காங்க.
மல்லித்தழை இருந்தால் எடுங்க, கட் பண்ணிட்டு போ. மல்லித்தழை எடுத்துரும் அரிஞ்சிக்கலாங்க.
முதல் ஃபஸ்ட்டுன்னு சொல்லு.
இதை இப்போ பொடிசு பொடிசாக அரிஞ்சிக்கலாங்க.
அப்புறம் துண்டு துண்டாக அரிஞ்சிக்கலாங்க.
அட சும்மா இருந்த சத்த நேரம்.
சும்மா இருக்கணுங்களாம்மா.
அப்புறம் வந்து மத்துக்கட்டை எடுத்து பக்கத்தில் இருக்கிற ஆளை அடிக்கணும். இப்போ நாலு பூண்டு பல்லையும் இப்படி மத்துக்கட்டை எடுத்தோன்னே ஒருத்தர் ஓடிவிட்டாரு.
பூண்டை நசுக்கிறாங்க.
இதை வந்து நசுக்கிக்கலாங்க. தோலோட நல்லா நசுக்கிக்கங்க.
என்ன ரசத்துக்கு போகிற மாதிரி போடுற?
ம் ஓகே, இதை நசுக்கியாச்சுங்க. இப்போ அடுத்தபடியாக இப்போ கடாய் எடுங்க. கடாய் எடு.
நானே வரல. இப்போ சொல்லு.
கடாயை அடுப்பில் வைக்கவும். வச்சாச்சு வச்சாச்சு.
நெருப்பு பற்ற வச்சுட்டாங்க, கடை வச்சுட்டாங்க.
அங்கெல்லாம் கொண்டு போ. இது நெட்டு ஆஃப் பண்ணிட்டியா? நெட்டு ஆஃப் பண்ணாமல் வீடியோ எடுக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆச்சா
நெட்டு ஆஃப் பண்ணியிருக்கா இல்லையா?
ஒழுங்காக எடுக்கிறியா இல்லையா வீடியோ?
எடுக்கிற எடுக்கிற போடு, ஊற்று ஊற்று.
பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ம் போதும், கொஞ்சமாக ஊற்றினா போதுங்க.
என்ன
அடுத்தது நம்ம பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம்ல, அதே தூக்கி போட்டுடலாங்க.
டிஸ்பிளேக்கு சரியாக காட்டாமல் போட்டான், பரவாயில்ல.
பூண்டு போட்டாச்சுங்க. இப்போ
அடுத்தது வெங்காயம்.
இது வேறு வேறு பெருங்காயத்தூள் போடணும்.
ஏதோ பெருங்காயத்தூள் எல்லாம் போடுவாங்க.
ஆமாம்,
இல்லை என்ன பண்ணுற நீ? என்ன
ம் பெருங்காயத்தூள் லேசாக போட்டுக்கலாங்க. அடுத்தது மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க.
லைட்டாக போடு.
முதல்ல அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாங்க.
ம், மிளகாத்தூள் போடு.
அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போடலாங்க. போதுங்க. இப்போ வந்து கரண்டி போட்டு கிண்டலாங்க. இப்போ பாக்கெட்டை பிரிச்சுக்கலாங்க. எதால் பிரிக்கிறது? கத்திரிக்காய். ம் இப்படி பாக்கெட்டை பிரித்து எவ்வளோ எல்லாத்தையும் கொண்டு பாதி போடுவா.
கால் முக்கால் வாசி கொட்டு, கால் வாசி வை. நீ கொட்டு கொட்டு ஏ கொட்டு.
போதுங்க, போதும் போதும். இன்னைக்கு உள்ள காரத்துக்கு அவ்வளோ போதும். பாருங்க, super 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 super.
போதும் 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 போதும்.
எடு கார பொரி கிண்டியாச்சு.
இது பேர் தான் கார பொரியான்.
நீங்களும் இதுமாரி சும்மா பொரிய திங்காமல் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நான் எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். அதேமாரி
குழந்தைகள ஒரு குழந்தை வச்சு அதான் என்னத்தை.
நீ தான் குழந்த, குழந்த தானே, வளர்ந்த குழந்த.
ஆ
ஓகே,
ஃபேன் ஆஃப் பண்ணாமையே பேசியாச்சு போ.
பரவாயில்ல. இப்போ வந்து இப்போ இதை தூவி விட்டுக்கலாம். கொத்தமல்லி இதை இப்போ வெங்காயம் தூவி விட்டுக்கலாம்.
வெங்காயத்தை
ம் அப்படியே ஒரு கலர் கலரி விட்டுக்கலாம். இப்போ அள்ளி சாப்பிட்லாம். ஓகே, அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது.
எங்கே அள்ளி சாப்பிடுவா. எங்கே நல்லா இங்கே காட்டு, டிஸ்பிளேல காட்டோனே.
ம் பார்த்தீங்களா,
அள்ளியாச்சு. ம்
சூப்பராக இருக்கும். ம்
சரி, ஸ்லிம்மில் வச்சுக்கிற போல இருக்குது.
ம் சரி, ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இதை எடுத்து வைக்கிறேன்.
கட் பண்ணிக்கவா?
ம் கட் பண்ணி
நீயே பேசு.
இந்த மாதிரி காரப்பொரி எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். பாய்.